வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எங்கள் அண்ணன் பொண்ணு லீவுக்கு வந்திருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கேக்கு வாங்கி இன்றைக்கி கொண்டாடுறோம் பிறந்த நாள்.
எங்கள் அண்ணன் கட்டையாக இருக்குது. எங்கள் அண்ணன் பாருங்க.
இதான் எங்கள் அண்ணன் ஒய்ஃபு, அவங்க பொண்ணு தான், ஒரு பொண்ணு தான். அவங்களுக்கு இன்றைக்கி லீவுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு பிறந்த நாள்னு எங்களுக்கு தெரியாது. அவங்க சர்ப்ரைஸாக வந்தாங்க. அதோட கேக் வெட்டி கொண்டாடணும் இன்னைக்கு தங்கச்சி வீட்டில் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மகளுக்காண்டி கேக் வெட்டி கொண்டாட போகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாப்பாவுக்கு. நீங்களும் எல்லாருமே சொல்லுங்க.
ம் வாங்க கேக் வெட்டலாம்.
வெட்டு பாப்பா வெட்டு.
ம் சொல்லுங்க.
கையை பிடிச்சி
படிங்க. Happy birthday to you.
Birthday to you, happy birthday to you, happy birthday to you.
ஆ சொல்லுங்க எல்லாரும். படி, மூச்சு படி. happy Birthday சொல்லு.
எடுத்து ஊட்டு.
ம் அப்பாவுக்கு அம்மாவுக்கு விட்டுங்க. ம் ஆ விட்டுங்க. யார் பஸ் விட்ட போகிற? அம்மாவுக்கா அப்பாவுக்கா?
நீங்களும் ஊட்டுங்க.
ம்
அப்பா
ம் அப்பாவுக்கு வாயில நல்லா விட்டு. ம் ஆ அத்தைக்கு விட்டு, அத்தைக்கு.
பாப்பா
ஆ
நீ ஊட்டு, நீ ஊட்டு அத்தைக்கு.
கையில புடி, வாங்கு,
ம்
ஊட்டு.
ஊட்டு, வாங்கிக்கோ பாப்பா.
ஆ அத்தைக்கு விட்டு.
கேக்கில் முட்டை கலந்துருக்கனால கேக்கு சாப்பிடக்கூடாது. பாப்பாவுக்கு மட்டும், காசினிக்கு மட்டும் ஊட்டிடுறேன்.
ஊட்டு.
ஆ ஊட்டு தங்கச்சிக்கு ஊட்டு. நீ எடுத்து ஊட்டு தங்கச்சி.
இங்க பாருங்க, இங்கிட்டு பார்க்கணும். ஸ்டில் கொடுங்க. ம் பாருங்க, வாயில வாயில வச்சு வை.
வாயில வை பாப்பா.
ஆ அப்படிதான், அதே தான். ஆ ம் ம்
நீ ஊட்டு, எடுத்து எல்லாத்துக்கும் ஊட்டு,
நீ எடுத்து சத்தியங்க.
ம்
எல்லாத்துக்குமே ஊட்டு.
வெட்டி விட்டுங்க, வெட்டி விட்டுங்க.
இது தப்பா சேட்டா.
எடுத்து ஊட்டு.
வாங்கு.
ம்
நீ வரலையா?
அங்கே பாருங்க.
ம் வெட்டி விட்டு.
பாப்பானு
ம் நல்லா சிரிங்க, சிரிங்க நல்லா எல்லாரும் சிரிங்க. சிரிக்க முடிக்கியா?
எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்களோ, நம்மளுக்கு கேக்கு வராது.
கேக்க விட்டுங்க. நான் அத்தனை சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடணும்.
சாலினி
சாலினி மக. அவர் பயலுக்கு ஊட்டுங்கம்மா.
போயிட்டு
எங்க பேரனுக்கு.
ம் ம்
அழுகக்கூடாது, அதெல்லாம் ஜாலி, அப்பதான் கேட்பாங்க.
ம் சாப்பிடுங்க.
கழுவிக்கிறேன். இப்ப சந்தோஷம்.
ஆ
எங்க ஊர்ல மழை சரியான மழைன்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து 5 நாளா மழை ஊத்த போகுது பாருங்க. மழை மூசாந்துட்டு நல்லா காத்தும் குளிர்ந்த காத்தா இருக்குது.
ம்
வெயிலே தெரியல. இப்பதான் நல்லா எதமான காத்தோட தெரியுது. இப்ப கடற்கரைக்கு போவோம். கேக்கு கொண்டாடியாச்சு, அப்படியே கடற்கரைக்கு போவோம்.
வாங்க, கடலையும் பாத்ரூம் போய் மேகமூட்டமாக இருக்குது.
வாங்க கடற்கரைக்கு போவோம். அப்படியா? வாங்க எல்லாரும். இப்போ எல்லாருமே சந்தோஷமா கடற்கரையில போய் கடலை பார்ப்போம். எவ்வளவு சந்தோஷமா கடல் அலைகள் எப்படி இருக்குது, வான மேகம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். அதனாலதான் எல்லாரும் கடற்கரைக்கு போறோம். ஏ வாங்க எல்லாரும் கடற்கரைக்கு. பாருங்க, கடற்கரைக்கு வந்த உடனேயே நம்ம பேங்குக்கெல்லாம் போனா அங்க ஏசி தான் இருக்கும். ஏசி காத்தோட இயற்கையான காத்து எவ்வளவு சிலு சிலுன்னு இருக்கு பாருங்க. இங்கதான் உண்மையிலே ஏசி காத்தே இருக்குதுங்க. பாருங்க கடலையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு. அதுதான் துறைமுகம். ஏன்னா புயலுக்கு சொன்னதுனால கொஞ்சம் போட்டு வள்ளங்களையெல்லாம் கொஞ்சம் நங்காரம் வச்சு முடுக்கி போடுறாங்க. அலைகளை பாருங்க, காத்து சிலு சிலுன்னு இருக்குது. உண்மையிலே ஏசில இருந்து வேலை பாக்குறவங்களுக்கு வந்து ஏசிலே இருக்கிற மாதிரி தெரியும். எங்களுக்கு உண்மையிலே இதான் ஏசி காத்து பாருங்க. கடற்கரையில இருந்து என்ஜாய் பண்ண வந்திருக்கிறோம். வாங்க சும்மா பாருங்க, நல்லா அலைகள்லாம் வந்து வந்து போகும். எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. கொஞ்சம் காத்து அதிகமா இருந்து மார்த்தா அலைகள் வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து போகும் கரையை. இதோட கொஞ்சம் மேலையெல்லாம் வரும். காத்து இப்பதான் உரத்துக்கிட்டு இருக்குது. லாஞ்சிகளை பாருங்க, இந்த காத்து உரத்துலயும் லாஞ்சிகளுக்கு வந்திருக்காங்க.
இப்போ நம்ம எல்லாரும் பிறந்தநாள் கொண்டாடி ஹாப்பியாக கொண்டாடியாச்சு. அதோட கடற்கரைக்கு வந்துட்டோம். கடற்கரையில் பார்த்துக்கிட்டா சரியான காற்றுங்க. நல்லா மழைக்கு வேற சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்க, மதினியை மழையில நனையிறாங்களே காய்ச்சல் ஜுரம் வருங்கிறீங்க. அப்படின்னா மதினிக்கு வராது. ஏன்டா அவங்களுக்கு பழகிட்டாங்க. எப்போவுமே நாங்கள் மழையில நனைஞ்சிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
இந்த பிள்ளைய வீட்டில் இருக்குது, பிள்ளைய வீடியோ
நல்லா சூப்பராக எங்களுக்கு பிடிக்கும் மழையில் நனையிறதா. நான் வீடியோ எடுக்கிறனால தான் நானும் நனைய முடியலை. கொஞ்சம் வருத்தப்படுவேன், ஆகா மழையில நனைய முடியலையே, அவங்க மட்டும் நனையிறாங்களே அப்படின்னு நினைப்பேன்.
பாருங்க, காற்றை பாருங்க, ஒரு படியாக வருது மேலே இருட்டிக்கிட்டு. ஏன்னா கடலுக்கு போயிட்டு வல்லம் பையா தான் வரும், சாதம் தான் வரும். இப்போ நேரத்தை வந்துட்டு கரையவே இந்த காற்றா இருக்குது. கடல் மேலே இதுக்கு மேலே மாசம் ரொம்ப வரும். நம்ம வந்து நின்று வேலை பார்க்க முடியாது, அப்படியே அமட்டிட்டு இருக்கும் போட்டுகள்லாம். அந்த வள்ளத்தில் பாருங்க, ஆளுக ரொம்ப போயிருக்கு. ஆளுக நேரத்தை வந்துட்டாங்க. இந்த வல்லம் வந்து 5 மணி 6 மணி ஆகும் வர கரையை வர்றதுக்கு. இந்த காற்று மழைனால நேரத்தை வந்துட்டாங்க. நம்ம கரையை வந்து மழை பெய்யலை, கடல் வந்து மழை பெய்யுது பாருங்க. இருட்டு இருப்பாங்க மழை, அது மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யலை. என்ன ஒன்றுண்டா வந்துட்டு இந்த போட்டு இதுக்கு கிடக்குண்டா இன்னொரு நகரம் வைக்கா வந்துட்டு ரெண்டு நகரம் வச்சாதான் நம்ம பயப்படாமல் இருக்கலாம். கரையை போட்டு கரையை வந்து ஒதுங்காது. அதனால தான் ரெண்டு நகரம் வைக்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். கயிறு நல்லா பார்க்கணும், அத்து இருக்கா அக்கலையான்னு பார்த்து மடக்கி போடுறா. இப்போ தான் அதே மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி நம்ம பேசணும்னா என்ன
பாப்பாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடியாச்சு. இப்போ கேக்கை வந்து கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
அவங்க எல்லாம் லைனில் நிற்கா பாருங்க, கிண்ணத்தை வச்சுக்கிட்டு கேக்கு சாப்பிட்றதுக்காண்டி.
ம்.
ஏன்னா இந்த மழைக்கு ஐஸ் கேக் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அது பிறநாளுக்கு வாங்கி.
சாப்பிடுங்க.
சும்மா சாப்பிடு, சும்மா அப்படியே சாப்பிடுங்க.
கிண்ணத்தில் கொடுக்குறதுக்கலாம கையிலே வாங்க வாங்க. ஸ்பூன் வேண்டாம், ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
இல்லை கேட்டா
ம்
தான் இது. இந்தாங்க. சரி,
சரி, எல்லாரும் வாங்க, லைனில் வாங்க. பிறந்தநாள் பிள்ளைக்கு பைசா கொடுங்க செலவுக்கு.
பானுக்கு பானுக்கு
ஏய், நீங்க கேட்க தின்னுட்டீங்க, இப்போ பைசா கொடுக்கணும் தர மறுபடி பிறந்தநாளுக்கு பார்த்துக்கோ. நல்லா சாப்பிட்டுக்கோங்க.
அதுங்கப்பா
சாப்பிட்டு கொடுத்தா பைசா கொடுக்கணும் வேற.
அப்படியே காமெடி பண்ணு.
நீங்க ஃபர்ஸ்ட் கொடுங்க, நான் செகண்ட் கொடுக்குறேன்.
நீங்கள் தான் கொடுக்கணும் மாதிரி வந்துட்டுற மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு.
நீங்க தான்
ஆ
எங்க
கொடுக்கணும்.
சாப்பிடுங்க.
மருமையை முகேஷ் தான் கொடுப்பான். அண்ணத்தா
உங்களை என்ன சொன்னேன்?
என்னது
வைக்கிட்டா பார்த்து.
அது சாப்பிட்டு கொடுத்தோங்க, கேக்கில் சாப்பிடுங்கம்மா நல்லா. ஆ போதும் போதும், ரொம்ப திங்கக்கூடாதா என்ன? ஆ நீ அப்பாவுக்கு கொடுத்தா, நீங்கள் ஊட்டுங்க அப்பாவுக்கு தண்ணி வச்சு.
என்ன சாக்லேட் இருக்கு, எடுங்க.
ஊட்டுங்க அப்பாவுக்கு.
ஆ, கூட மேலே இருக்கு.
மிட்டாய் வாங்க, மிட்டாய் வாங்கப்பா எல்லாரும்.
கேக்கு வெட்டவே எல்லாம் இல்லையா அந்த பிள்ளைக்கு?
ம்.
நிறைய பிள்ளைங்க அப்புறம் ஒரு சின்ன பிள்ளைகள் பூரா ஃபுல்லா பலூன் எல்லாம் கட்டி விளையாடும், கொண்டாடுவோம்.
ஆ, மிட்டாய் சாப்பிடுங்க, மிட்டாய் சாப்பிடுங்க வாங்க எல்லாரும். எனக்கு என்ன இத்தனை மிட்டாய் தர? ரெண்டு போதும்.
டப்பு டப்புன்னு பலூன் பூரா வெடிக்கும்.
இந்தாங்க காசு. மிட்டாய் தந்தா காசு வேணும் முன்னாடி எப்படி?
வாங்கிக்கோ. நாங்க வருஷம் வருஷம் தான் கொண்டாடுவோம்.
இப்போ நீங்களாச்சும் காசு தாங்கப்பா எனக்கு திருப்பி.
போ சித்தப்பாட்ட வாங்கி தோடு கொடு.
காசு கொடுப்பியா காசு? நீ மிட்டாய் மட்டும் தான் தருவோம்.
நம்ம ஊர் வழக்கப்படி பிறந்த நாள் கொண்டாடினா காசு தான் கொடுப்போம்.
எங்கள் மருமக பிறந்த நாளுக்கு சாக்லேட்டு கேக்கெலாம் தந்துட்டாப்புல. நாங்கள் கேக்கு சாப்பிடாதனால சாக்லேட்டு மட்டும் உரிச்சு ஒன்று சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ போதும். என்ன காசு தர செலவுக்கு காசு தாங்க வர.
முடிச்சிருவோம்.
கேக்கு தந்துட்டியா, மிட்டாய் தந்துட்டியா, செலவுக்கு காசு தாங்க போ. போய் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு விடுவோம் இல்லை போய் கடையில் போய்.
பிரியாணி சாப்பிடக்கூடாது,
ஆ
அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வா பாப்பா
சாந்தி ஏற்றணும்.
சொல்லு எங்க சித்தப்பாட்ட.
ஏழுக்கு.
நாங்க சாப்பிடணும்.
இந்தாங்க
பிரியாணி கொண்டாந்துருக்காங்க.
காசு வாங்கணுமா வரும்போது எப்படி பிறந்த நாளுக்கு இப்போ வேலைக்கு காசு வசூல் பிரி.
சந்தோஷமா பிறந்த நாள் கொண்டாடிட்டாங்க. அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
அவங்க அப்பா
எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
நீங்கள் வந்தால் கடற்கரை வாங்க, கேக் வெட்டிடுவோம் ஜாலியாக. கடை கத்தோட வச்சுக்கிட்டு கடற்கரையிலேயே.
அட்ரஸ் சொல்லுங்க. அட்ரஸ் தானே வருவாங்க.
அட்ரஸ் தானே, புதிய துறைமுகம் கப்பல் துறைமுகம் கேளுங்க, அட்ரஸ் தெரியும். அதில் வந்து வாட்டர் டேங்க் இருக்கும்.
வாட்டர்
அதை பார்த்தோன்னே ரைட்டில் திரும்புங்க. எங்கள் வீடு அங்கே தான் இருக்குது ரைட்டில். யாரை கேட்டாலும் சரி தான் சொல்லுவாங்க. வாட்டர் டேங்கின்னு சொன்னால் தெரியும் எனக்கு, அங்கே தான் இருக்கும் கடற்கரை ஓரத்தில்.
அட்ரஸ் எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம தூத்துக்குடியில வந்து போர்ட்ரஸ்ட்னா புதிய துறைமுகத்துல வந்து போர்ட்ரஸ்ட்னு கேட்டாலுமே தெரியும்.
வச்சுக்கோங்க. அங்கே கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்க பிள்ளைங்க.
அங்க வந்து வாட்டர் டேங்க் இருக்குது.
கப்பல் ஹார்பர்
அந்த வாட்டர் டேங்கில் வாட்டர் டேங்க் பின்னாடி தான் நம்ம கடற்கரையில இருக்கோம்.
இதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் பாருங்க.
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹார்பர் பீச் இருக்கும். தெரியாதவங்க ஒரு சில பேர் ஹார்பர் பீச்சுட்டு வந்துட்டு திரும்பி போயிடுறீங்க அப்படின்னு சொல்றீங்க.
பா ஹேப்பி பாத்திரி.
ஹார்பர் பீச்ல இருந்து ரைட் சைடு திரும்பினீங்கன்னா ஒரு பெரிய வாட்டர் டேங்க் வரும். அந்த வாட்டர் டேங்க் பக்கத்துலேயே தான் இருக்குங்க. அங்கனையிலே கேட்டாலுமே சொல்லிடுவாங்க. வாட்டர் டேங்கிலே இப்படி வீடு எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க
போஸ்ட் கார்டு நேவி
நேவிங்க கிடையாதுல்ல.
கேட்டாலுமே சொல்லிடுவாங்க.
இங்கே இருக்குல்ல, போஸ்ட் கார்டு தான் இருக்குல்ல.
கண்டிப்பா வாங்க, வராம திரும்பி போக வேண்டாம்.
அம்மா.
ரொம்ப வருத்தமா இருக்குது. கண்டிப்பா வாங்க இனிமே.